Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான். எஸ், டிஃபெண்டரா ரைடரா? ரைட், ஒரு கை பார்த்துருவோம். எஸ், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் வீடியோன்னு தான். இப்போது ஒரு டோர்னமெண்ட் ஜெயிக்க யார் ரொம்ப முக்கியம்? டிஃபென்ஸ் முக்கியமா, ரைடர் முக்கியமா? கிரிக்கெட் வேர்ல்டு கப் ஜெயிக்கிறது யார் முக்கியம், பேட்ஸ்மேனா பவுலரா? அதை பற்றி என்னோட சின்ன விளக்கம். ஏற்கனவே நிறையா வாட்டி இது வாட்டி பேசியிருக்கோம் இதை பற்றி. பட் இப்போ டோர்னமெண்ட் நெருங்குது இல்லையா, இதான் ரைட் டைம்னு நிறைய விஷயங்கள் பேசுகிறதுக்கு. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸ் தான் ரொம்ப முக்கியம். Defence win you tournament, bowlers win you tournament in cricket. ஏன் இப்போ முடிஞ்சு பண்ண T20 world cup cup ஜெயிச்சோமா, பும்ரா தான் மேன் ஆஃப் the series. இதுக்கு முன்னாடி நடந்த T20 world கப்பில் சாம் கரன் அவர் தான் man of the series, T20 சொல்கிறேன் நான். ஏஷியா கப் நடந்ததில்ல, அதில் குல்தீப் யாதவ் தான் man of the series, cup ஜெயிச்சதும் நம்ம. So what I'm saying is bowlers win you tournament, அதே மாதிரி தான் டிஃபெண்டர் வின் you tournament. இப்போ போன PKL 10லேயே பாருங்களேன், இப்போ முடிஞ்சு போன இப்போ சீசனில் ஹரியானாவும் puneriplatan தான் ஃபைனல் விளையாண்டாங்க. அவங்க அதில் டாப் 5 ரைடரில் யாருமே கிடையாது அந்த ரெண்டு டீமில். ஆனால் கலெக்டிவ் எஃபர்ட்டாக டிஃபென்ஸை வச்சுட்டே வந்துட்டாங்க ஃபைனலுக்கு. அதுதான் சொல்ல வரேன். Haryana Steelers and Puneri Paltan top raider இல்லாமல் டாப் 5ல கிடையாது யாருமே. அண்ட் இன்ஃபேக்ட் அவங்களோட 3 டிஃபெண்டர் இருந்தாங்க டாப் 5ல, டிஃபென்ஸில் சொல்கிறோமா. சியானே இல்லை ஃபைனல் விளையாண்டது பாருங்களேன், சியானே 99 பாயிண்ட்டு, ஐஃபை மட்டுமே 11 எடுத்தார். அது அப்புறம் செகண்ட் பார்த்தீங்கன்னா கிஷன் தூள் 78 பாயிண்ட், ஐஃபை 6. யோகேஷ் டபங் டெல்லி 74 பாயிண்ட்டு, ஐஃபை ஒரு 5, ரைட் கார்னர் அவர். ராகுல் சேத்வால் ஹரியானாக்கு விளையாண்டார், 73 பாயிண்ட்டு, ஃபைனல் விளையாண்டார், ரைட்டு கார்னர் அவர் ஒரு 7 ஐஃபை எடுத்தார். அதே மாதிரி மோஹித் நந்தல் இந்த வாட்டி இன்னும் ஒரு கன்ஃபார்ம் ஆகலை விளையாடுவார் நான். ரைட் கவர் போன சீசன் ஹரியானா ஃபைனல் விளையாண்டார், 70 பாயிண்ட் எடுத்தார், 6 ஐஃபை ரைட்டு கவர். ஸோ இந்த 5 இதில் பாருங்களேன், 3 பேர் வந்து ஃபைனல் விளையாட்டாங்க. எக்ஸப்ட் கிஷன் தூள் பாட்னா பைரட்ஸும் யோகேஷ் டபங் டெல்லி தவிர பாக்கி டாப் 3 அந்த 3 பேரும் ஃபைனல் விளையாண்டாங்க. இதுதான் நான் சொல்ல வர்றது. வேற நீங்கள் ரைடர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரைடரில் எவ்வளோ பெரிய பெரிய பேர்லாம் இருக்கலாம். அதே மாதிரி தான் பவுலர் வந்து பெரிய பெரிய பவுலர்லாம் நல்ல பவுலராக இருப்பாங்க. ஆனால் நம்ம பேசுறது எப்போதுமே ரோஹித் சர்மா, விராட் கோலி, சச்சின் டெண்டுல்கர், ராகுல் டிராவிட், கவாஸ்கர் இப்படி தான் பேசுவோம். கபில் தேவ் பற்றி கம்மியாக தான் பேசுவோம் எப்போதும். அது என்னமோ அப்படி தான். அதே மாதிரி தான் இந்த ரைடரும் பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத் போன சீசன் 12வது வந்தது அவர் டீமு, டாப் ரைடர் அவர் உங்களுக்கு தெரியும், ஹை பிளேயர். மணிந்தர் சிங் 7th வந்தது பெங்கால் வாரியர்ஸ், PKL 10ல் சொல்கிறேன். நரேந்தர் கண்டோலா நம்பர் 9ல் வந்தது நம்ம டீம் தமிழ் தலைவாஸ், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பர்தீப் நர்வால் அவர் விளையாட்டு யூபி வந்து 11வது வந்து, இவருக்கு நல்ல டாப் கிளாஸ் ரைடர். ஏன் வர முடியல மேலே? Because defence was weak. Defence ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குமான் சிங் 10th வந்தது யூ மும்பா, போன சீசனை சொல்கிறேன் நான். அதே மாதிரி விகாஸ் கண்டோலா பெங்களூர் புல்ஸ் 8th, இவங்களாம் குவாலிஃபை ஆகலை. குவாலிஃபை ஆன ஆஷு மாலிக் டபங் டெல்லி, ஆஷு மாலிக் குவார்டர் ஃபைனல்லே போயிட்டாங்க அவங்க, பாட்னா பைரேட்ஸ் தோத்துட்டாங்க. அதே மாதிரி அர்ஜுன் தேஷ்வால் அவர் top class raider, Jaipur Pink Panther semifinal தோத்துட்டாங்க ஹரியானாட்ட. So அதே மாதிரி பாட்னா பைரேட்ஸ் puneriplatan தோத்துச்சு செமிஃபைனலில். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, டிஃபென்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு டோர்னமெண்ட் ஜெயிக்கிறதுக்கு. டிஃபென்ஸ் தான். இப்போ நான் சொன்ன பேரெல்லாம் அவுட் பண்ணாலும் எதிர வரவங்க அவங்கள அவுட் பண்ணலன்னா இஷ்டத்துக்கு ரன் அடிச்சுட்டு போயிட்டாங்க. அஸ்வின் அவுட் பண்ண முடியல, 100 அடிச்சார் அஸ்வின் ஜடேஜா. டெஸ்ட் மேட்சை ஜெயிச்சிட்டோம் பாருங்க. போலர்ஸ் செகண்ட் இன்னிங்ஸில் 9 விக்கெட்டு, ஸ்பின்னர்ஸ் போலர் தான் எடுத்தாங்க. So bowlers winning test match, bowlers winning tournament. அதே மாதிரி தான் defender only will win tournament. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கண்டென்டர் இருக்காங்க. டாப் 5ல யார் வருவா, டாப் 10ல யார் வருவா தெரில. இப்போ நான் சொன்ன பேர்கள் எல்லாம் மேட்ச் எல்லாம் ஆல்ரவுண்டர். இவங்க வந்து அஸ்லம் இனாம்தார் போன சீசன் puneriplatan, இவங்களுக்கு 10th தான் அவர் ரேங்க்ல, ரைடிங் ரேங்க்ல 142 பாயிண்ட். அவர் ஆல்ரவுண்டர் 10th position வந்தார். ஆனால் கப்பு ஜெயிச்சிட்டாங்க. அதே மாதிரி வினய் 8th position வந்தார் ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு. அவர் 163 பாயிண்ட்டு. அவர் பாருங்கள் கப்பு ஃபைனல் விளையாண்டாங்க. ஸோ 200 கீழே அவங்க ரெண்டு பேரும் இவ்வளோக்கும் பாயிண்ட்ஸில். So what I'm saying is defence only will win. So இந்த சீசனும் யார் டாப் 5 வருவான்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஒரு மாதம் முன்னாடி நினைக்கிறேன். பட் நிறைய கண்டென்டர்ஸ் இருக்காங்க. நீ என்ன நினைக்கிறேன், யார் டாப் 10ல் வருவான்னு கடற்கன்னு உங்கள் லிஸ்ட்டை சொல்லிடுங்க. பேர்கள் இப்போ நான் சொன்ன மேலே சொன்ன பேர் இல்லாமல் உங்களுக்கு இவர் இருக்கார், சுனில்குமார் இருக்கார் யூ மும்பாக்கு, Fazal Atrachali for Bengal, Sagaran Sahil Gulia for Tamil Thalaivas, and Gaurav Khatri for puneriplatan, Ankush இருக்கார் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தரில், சௌரவ் நந்தர் இருக்கார் பெங்களூர் புல்ஸில், ஜெய்தீப் தையா இருக்கார் ஹரியானால. இது இல்லாமல் முதல்ல சொன்ன சியானே, கிஷன் தூல், யோகேஷ், ராகுல் சேத்பால் ஹரியானா, மோஹித் நந்தால் அவர் தான் இந்த சீசன் கிடையாது. ஸோ இதில் யார் டாப்பில் வருவான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இது இல்லாமல் புதுசாக ஏதாவது ஒரு என்வைபி, எப்படி நரேந்தர்லாம் வந்து புதுசாக என்ஓபியில் வந்து சாதிச்சார் திடீர்னு, யாருக்குமே தெரியல யார் பாதே அப்படின்னு பார்த்தாங்க. PKL 9ல் 240 பாயிண்ட் ஒன்று மாதிரி எடுத்தார். அதே மாதிரி தான் சுதாகர், எம் சுதாகரன் வரதுக்கு முன்னாடி யுவா கபடியில் ஒரு பெரிய ஸ்டார்னு எல்லாருக்கும் தெரியும். நரேந்தர் பற்றி யாருக்குமே தெரியவே தெரியாது. பவன் ஷெராவத் மட்டும் இன்ஜுரி ஆகணும்னு நரேந்திரன் ஒரு இருக்கிறது நமக்கு தெரியாது. அவர் தேர்ட் ரைடர் ஃபோர்த் ரைடராக இருந்து இது டிசப்பியர் ஆகிருப்பார். அப்படி கிடையாது. அதே மாதிரி தான் நீங்கள் டிஃபென்ஸ்லேயும் அண்ட் டிஃபெண்டர்ஸ் வென்யூ டோர்னமெண்ட் என்ன கேட்டிங்கன்னா டிஃபென்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ரைடரோட டிஃபென்ஸ் தான் முக்கியம். அதனால் 2 ரைடரோட தான் நிறைய டீம் போகிறாங்க, 5 டிஃபென்ஸோட போகிறாங்க பாருங்கள். சில டீம் தான் 3 ரைடரோட போவோம், இல்லை 2 ரைடர் ஒரு ஆல்ரவுண்டர் 4 டிஃபென்ஸ்னு. நீங்கள் என்ன நினைக்கிறாங்க, யார் டிஃபென்ஸ்னால ஜெயிப்பாங்களா இல்லை ரைடரால் ஜெயிப்பாங்களா? உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். Opinion differs but definitely it matters. யார் யார் பதில் போடுறீங்களோ கமெண்ட் போடுறீங்களோ எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். தெரிஞ்சதுன்னா விஷயத்துக்கு தெரியுமோ தெரியலன்னா தெரியலன்றோம் ஸ்ட்ரைட்டவே. ரைட், இதுதான் கொஞ்சம் அப்டேட் பண்ணலாம். டிஃபெண்டரா ரைடரா யார், நீயா நானா பார்த்துடலாம், போட்டு போகிறடா எதிர் நீச்சல் அது மாதிரி பார்க்கலாம். இந்த வாட்டி தமிழ் தலைவாஸ்க்கு சாகர், சாயல் விளையாட்டு இவ்வளோக்கு சச்சின் தன்வரில் போன வருஷம் புனேரி பல்தனில் இருந்தார், சாரி பாட்னா பைரேட்ஸில் இருந்தார். அப்படியே அவங்க செமிஃபைனல் தாண்ட முடியலையே. எனிவேஸ் அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். இன்னொரு வேளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.